ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னி ராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, இரண்டு ஒன்பது குடையாதிபதி, அற்புதம். தனவரவு எவ்வளவு இருந்தாலும் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ரெண்டு ஆதிபத்தியின் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார், கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த வகையில் இந்த இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். ஏகப்பட்ட செலவுகளை வச்சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கூடவே கேதுவும் இருந்தார். ஆனால் அது மூலமாக ஒரு ஞானம் கிடைச்சி நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு, மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது. சப்போஸ் உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சுப செலவு வந்திருக்கு. ஏதாவது ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு உங்களுக்கு. ஏன்னா ஞானக்காரன் கேது அங்கே இருந்ததுனால. இப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்தை விட்டு விலகிறது நல்லதுதான். ஆனால் எங்கே வந்து நீச்சமடைகிறார்? உங்கள் ஜென்ம ராசியில். ஜென்ம ராசியில் இந்த சுக்கிர பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். ஆனால் நீச்சம், பலம் இல்லாமல் இருக்கார். இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி பலம் இல்லாமல் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கார். அப்போ தனவரவு என்ன ஆகும்? டைட்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த தனவரவு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. உத்தியோகத்தில் இந்த உயர்வுகள் வரத்துக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து நிற்பீங்க, சம்பள உயர்வு போடவே இல்லையே, இந்த மாதம் வருமோ வருமோன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்காது.
அதேமாதிரி சப்போஸ் சம்பள உயர்வு வந்தால் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்காது. அதுமாதிரி தொழில் வியாபாரமும் அப்படி தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து பொறுமையாக பண்ணினா தான் ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது ரொம்ப பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி பிரம்ம பிரயத்தனம் பண்ணி முடிச்சு கொடுக்குறீங்க. ஆனால் ஃபர்தராக கொடுக்காதீங்க, யோசிச்சு கொடுங்க. குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு இருக்குங்கிறதுனால கேர் எடுத்து கவனமாக பண்ணணும். அதுவும் பாக்யாதிபதி, அதனால் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கலாம், அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லை இப்போதைக்கு, வாய்தா தான் போயிட்டு இருக்கும். அதனால் பரவாயில்ல, நல்ல வக்கீலை வச்சு அப்படியே மூவ் பண்ணுங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது விரையாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அப்போ செலவுகள் கண்ணாபின்னான்னு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனாலேயே டென்ஷன் ஆகும். கண்டிப்பாக நம்ம இப்போ எதிர்பார்க்கிற செலவு வேற. இப்போ ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறோம், டிக்கெட்லாம் வாங்கியாச்சு, இன்றைக்கி போயிட்டு இப்படி ரெண்டு நாள் கழிச்சு வரப்போகிறோம், சொந்தக்காரங்களை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. சரி, அவங்களுக்கு இவ்வளோ செலவு இது இதுன்னு எல்லாம் கரெக்டாக இருக்குது. திடீர்னு எதிர்பாராத ஒரு முக்கியமான செலவு வந்தால் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி எதிர்பாராத செலவு வரும். அதுக்காகத்தான் எல்லாரையும் நான் சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா என்றைக்குமே நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எல்லாருக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணுறேன். என்னென்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும், இன்க்ளூடிங் my self. எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். நல்லபடியாக இருந்தால் தான் எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சொத்து சுகம் வாங்குறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். திடீர்னு எதிர்பாராத ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு இருக்கலாம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் லாபாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திர காலில் வரார். இந்த நேரத்தில் லாபங்கள் பாதிக்கப்படும். எப்படின்னா உத்தியோகத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம்னா லாபம் தான் வேணும், கரெக்டாக? அது அக்கௌண்டன்சியில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு வரும். ஏன்னா எப்போவுமே பகல் இரவு, சுகம் துக்கம் எல்லாமே ரெண்டு வர்றதுனால இந்த அக்கௌண்டன்சிலையும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், நஷ்டம் எதனால வரதுங்கிறது யோசித்து அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு தான் அந்த ப்ராஃபிட் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு கொண்டது. ஸோ கவனமாக இருக்கணும் தொழில் வியாபாரத்தில். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் கேர் எடுத்து, முக்கியமாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் சில பேர் வந்து அப்படி இப்படி போயிட்டு இருப்பாங்க. இப்போ அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை, பாக பிரிவினை.
இல்லைன்னா நண்பர்களுக்கு கூட ஏதாவது பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கேர் எடுத்து கொஞ்சம் அப்படியே நம்ம பாலிஷாக போயிட்டு இருக்கணும். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அப்போ உடன்பிறப்புகள் மூலமாக சின்ன குழப்பம் இருக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அது இந்த மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த முன்கோபத்தினாலே அந்த மருத்துவ செலவுகள் வரும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. முயற்சிகளை முடுக்கி விடணும். முயற்சிகள் எப்போ அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே உங்களுக்கு இதானா கூட டவுன் ஆனால் கூட அந்த ரெண்டு மூணு முயற்சியை ம மறுபடியும் எடுக்கணும். அப்போ உங்களுக்கு ஏதாவது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் கரெக்ட் எடுக்கணும். ஏன்னா முக்கியமான கிரகம் சுப கிரகம் சுக்கிர பகவான், அவர் நீச்சம் அடைகிறார் உங்கள் ராசியில் அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கணும். இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீச்சம் அடைந்தாலும் கன்னிராசிக்குண்டான அதிபதி புத பகவான் துலாம் ராசியில இருக்கார். அதனால பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால இந்த சந்தோஷத்தை சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே ரன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? புதன். பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளையும் தாயாரையும் சேவிங்க. முதல்ல பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நேராக தாயார் சன்னதிக்கு வாங்க. தாயாரையும் ஆண்டாளையும் தரிசனம் செய்யுங்க. ஆண்டாள் எப்பேற்பட்ட புண்ணியவதின்னு உங்களுக்கு தெரியும். திருப்பாவை கொடுத்ததே அந்த தெய்வம்தான். தமிழ் அவ்வளோ செந்தமிழ். ஸோ அந்த ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்கோ, தாயாரை தரிசனம் பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே இரண்டு ஒன்பது கூடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது ஜென்ம ராசியில் நீச்சமடைந்தாலும் அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.